இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம dhanush நடிப்பில் வெளிவந்த குபேரா படத்தின் இரண்டாம் நாள் வசூல். ஏற்கனவே முதல் நாள் வசூலை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் நாள் வசூல். வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன படம், சனிக்கிழமை இரண்டாவது நாள். இப்போது இரண்டாம் நாள் வசூல் எவ்வளோன்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம், அதாவது ஒன்பதரை கோடி. ஒரு டீசெண்டான ஒரு வசூல் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் சனிக்கிழமை இம்ப்ரூவ்மெண்ட் ஆகல. இத்தனைக்கும் சனிக்கிழமை ஹாலிடே ஆனாலும் கூட முதல் நாள் எவ்வளோ வசூலோ கிட்டத்தட்ட அதே வசூலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஹாலிடே அன்னைக்கும் இந்த படம் பெற்றிருக்குது. இது ஒரு பக்கம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் இருபத்தி நாலு கோடியே பத்து லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. இது சாதாரண விஷயமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் நாள் பெரிய வசூல், ரெண்டாவது நாள் மற்ற எல்லா ஸ்டேட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் தான் அதிகமாக இருக்குது. சண்டே நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வசூலாயிருக்கு. கேரளாவில் ஆரம்பத்துலேருந்தே கம்மி தான், நம்ம சொல்லிட்டோம். கர்நாடகாவில் இந்த படம் மூணு கோடியே தொண்ணூற்றி அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணிருக்கு. கர்நாடகாவில் நல்லாவே ஹோல்ட் பண்ணிட்டு இருக்குது. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் மொத்தம் பதினாலு கோடியே இருபது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அதுவும் நார்த் அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் தாண்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டல் வேர்ல்டு வைடாக பார்த்தா இந்த படம் ஐம்பத்தி மூணு கோடியே எழுபது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ஃபைனலாக சொல்லணும்னா குபேரா படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாத்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரியாக போகலை, ஆனால் அங்கே நல்லா கலெக்ஷன் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்குல நம்ம லக்கி பாஸ்கர் ஹீரோ, மலையாள ஹீரோ நம்ம துல்கர் சல்மான், அவர் நடித்த தெலுங்கு படமான லக்கி பாஸ்கர் மெகா ஹிட் ஆச்சு, நூறு கோடி வசூல் பண்ணுச்சு. ஆனால் மலையாளத்தில் பெரிய அளவில் போகலை. ஸோ ஒரு மலையாள ஹீரோ தெலுங்கு படம் நடித்து சரியாக போகலை, உதாரணம் லக்கி பாஸ்கர். ஒரு தமிழ் ஹீரோ வாத்தி, நம்ம dhanush வாத்தி படம் நடிச்சு அங்கே போச்சு, இங்கே போகல. இப்போ dhanushக்கே இரண்டாவது உதாரணமாக ஆயிடுச்சு இந்த குபேரா படம். தெலுங்கு நல்லா போகுது, தமிழில் சரியாக போகல. அது காரணம் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதான், தெலுங்கு இயக்குனரே இந்த படத்தை இயக்கிறதுனால இந்த படம் ஒரு தெலுங்கு படம் போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திச்சு. அதனாலேயே தமிழ் ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் பெருசாக வந்து கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறத விட இந்த படம் ஏதோ தெலுங்கு டப்பிங் படமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் பிசி ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க. குபேரா படத்தின் ஆடியோ லான்ச்சில் dhanushோட அந்த சர்ச்சை பேச்சு வந்தங்காட்டி தான் ஓரளவுக்காச்சு குபேரா வந்தது தெரியும். அதுவும் இல்லை அப்படின்னா வழக்கம் போல் வாத்திக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே தான் இந்த குபேராவுக்கும் ஏற்பட்டிருக்கும். அது ஏற்பட்டும் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சண்டே நல்லா போயிட்டு இருக்கு வசூல். சண்டே எவ்வளோ வசூல், மூன்றாம் நாள் எவ்வளோ வசூல் அப்படிங்கிறத நாளை பார்ப்போம்.